இலக்கியத்துக்கு நோபல் பரிசு பெற்றவர் இந்தியாவில் முத முதல்ல யார் தெரியுமா? இப்பதான் சபை சூடு பிடிச்சிருக்குன்னு அர்த்தம். தேசிய கீதத்தை எழுதியவர் யார்? ஷர்மிளா டாகூர். இன்னைக்கு நம்ம சொல்ற சட்டமெல்லாம் சோழர் காலத்திலேயே இருந்திருக்கு. தமிழ் இலக்கியங்கள்ல நகைச்சுவை இருக்கா? நல்லா இருக்குங்க. நம்ம தான் எவ்வளவு நேரம் பேசணும்னு கேட்டேன். அவர் ஒடியாந்து என் கையை பிடிச்சிட்டு கண்ணீர் விட்டாரு. இப்படி கேட்காதீங்கய்யா, உங்க ஊரு எவ்வளவு நேரம் வேணாலும் பேசுங்க, நாங்க போயிடுவோம். எல்லை மீறிய பயங்கரவாதம்ங்கிறாங்கல்ல, இது எல்லை மீறிய பயங்கரவாதம். அறியாமை என்பது நரகம், அறிவு என்பது சொர்க்கம். முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான்.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
இதுல ஒரு ஆச்சரியம் தெரியுங்களா? இலக்கியத்துக்கு நோபல் பரிசு பெற்றவர் இந்தியாவில் முத முதல்ல யார் தெரியுமா? ரவீந்திரநாத் தாகூர். சரியா சொல்றீங்க. இப்பதான் சபை சூடு பிடிச்சிருக்குன்னு அர்த்தம். இதை கூட வித்தியாசமா இது பண்ணுவாங்களாம். ஒரு பையன்கிட்ட வாத்தியார் கேட்டிருக்காரு, சொல்றா தேசிய கீதத்தை எழுதியவர் யார்? ஷர்மிளா டாகூர் அப்படின்னு இருக்கான். 5 மார்க் போட்டாராம். ஏன்னா பாதி ரைட் இல்லை, தாகூர்னு வருது இல்லையா? ஷர்மிளா டாகூருங்கிறது ஒரு நடிகை, ரவீந்திரநாத் தாகூர் அவருடைய பேர். அவருக்கு இலக்கியத்துக்கான நோபல் பரிசு அவர் எழுதின கீதாஞ்சலிக்காக கிடைச்சது. அப்பதான் தமிழர் ஒருவர் பரிசு வாங்குறார். பிப்ரவரி 28 என்ன நாள் தெரியுமா? இந்தியாவினுடைய அறிவியல் தினம், நேஷனல் சயின்ஸ் டே, பிப்ரவரி 28. ஞாபகம் வச்சுக்கோங்க. அன்னைக்கு தான் சர் CV Raman தன்னுடைய அந்த தியரியை சப்மிட் பண்றாரு. எப்படி ஒளி விலகல் சொல்றோம் இல்லையா, அதை கொடுக்குறாரு. அதுக்கு தான் நோபல் பரிசு கிடைக்குது. இப்ப இயற்பியலுக்கு இவர் வாங்குறாரு, இலக்கியத்துக்கு அவர் வாங்குறாரு. இப்போ திருப்பி உங்களுக்கு கேள்விக்கு வர்றேன். நீங்க நினைப்பீங்க, இந்த ஆள் புத்தி போகாது போட்டிருக்கே, கேள்வி கேட்கறது கேள்வி கேட்கறதுன்னு. நோபல் பரிசு இயற்பியலுக்கு இருக்கு, வேதியியலுக்கு இருக்கு, இலக்கியத்துக்கு இருக்கு. ஆனா ஒரே ஒரு இதுக்கு அவர் நோபல் பரிசு எழுதி வைக்கல. எதுக்கு தெரியுமா? எதுக்கு? பொருளாதாரம் இல்லை, வாங்கியிருக்காங்களே. பொருளாதாரம் நம்மாலே ஒருத்தர் இப்போ லண்டன்ல இருக்கார்ல, அமர்த்தியா சென் வாங்கியிருக்காரு.
கணிதம், மேத்தமெட்டிக்ஸ். அது ஏன் தெரியுமா? அது ஏங்கிறத நான் படித்து பார்த்து ஆச்சரியப்பட்டேன். எங்கதான் இதெல்லாம் படிப்பியான்னு கேட்கக்கூடாது, படித்தேன், அதனால சொல்கிறேன். அதாவது இந்த ஆல்பர்ட் நோபல் வந்து இளம் வயதில் ஒரு பெண்ணை காதலிச்சாராம். இவர் காதலிச்ச பொண்ணை இவர் கணக்கு வாத்தியார் கூட்டு போயிட்டாராம். ஆமாம், இவருக்கு சரியாக கணக்கு பண்ண தெரியல, அப்படி கூட வச்சுக்க. இந்த கோபத்திலேயே என்னமோ தெரியல, அவர் கடிதத்துக்கு கொடுக்கலன்னு சொல்கிறாங்க. ஆனால் இது உண்மையானு எனக்கு தெரியல, நான் படித்தேன் அதில். ஆனால் கடிதத்துக்கு இல்லை, அதான் ஆச்சரியம். இப்போ நம்ம என்ன பத்தி சொல்கிறோம் அப்படின்னா, கட் ஆஃப் மார்க்குன்னு வந்தால் அதில் மேத்தமேட்டிக்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, அதே போல் கம்ப்யூட்டர் சயின்ஸ் சேர்க்கணுமில்ல. இது இருந்தால் தான் டாக்டர் ஆகலாம், இன்ஜினியர் ஆகலாம், அப்புறம் வேளாண்மை கல்லூரிக்கு போகலாம், சட்ட கல்லூரிக்கு போகலாம். எனக்கு ஒரு ஆசை உண்டுங்க, நானும் எல்லா இடத்துலையும் சொல்லி பார்த்துட்டேன். என்ன ஆசை தெரியுமா? இந்த கட் ஆஃப் மார்க்கில் physics, chemistry, botany, zoology, mathematics, science, biology இதோடு சேர்த்து தமிழ் மதிப்பெண்ணையும் சேர்த்து அதுக்கும் நாம் வந்து இடம் கொடுக்கலாம்னு ஒரு விஷயத்தை யாராவது யோசிச்சாங்கன்னா எவ்வளோ நல்லா இருக்கும். ரொம்ப நாளாக பேசிக்கிட்டே இருந்தவங்க. ஜப்பான்லேயும் ஜெர்மனிலையும் மருத்துவம் படித்தாலும் பொறியியல் படித்தாலும் இலக்கியம் படித்தால் எது படித்தாலும் அந்த நாட்டின் ஏன்சியன்ட் லிட்ரேச்சர், பழைய இலக்கியங்கள் படிக்க வேண்டும். இதை நாங்கள் பல இடங்களில் பேசுனதுனால இப்போ பொறியியல் கல்லூரிகளில் தமிழ் வந்துருச்சு. அண்ணா யூனிவர்சிட்டியில் தமிழ் வாத்தியார் வேலைக்கு போகிறாரு, சந்தோஷமா இருக்கு. மருத்துவத்துக்கு வரணும். ஏன்னா எப்படியும் ஒரு நோயாளிகிட்ட பேசுகிறப்ப நம்ம தமிழில் தானே பேசுகிறோம், சட்டம் பேசுகிறப்ப தமிழில் தானே பேசுகிறோம். ஒரு இலக்கியத்தை ஒரு இலக்கணத்தை எடுத்து கொடுத்தா நல்லது தானே. ஒன்றும் இல்லைங்க, பெரிய புராணத்தில் மனுநீதி சோழனுடைய கதை வரும். அந்த கண்ணகி சொல்லுவாள்ல, எப்படி பாண்டிய நாட்டுக்கு வந்து டேய் திருடாதே கணவனை திருடன்னு சொல்லி கொன்னுபிட்டியடா அப்படின்னு மன்னன்ட்ட பேசுகிறப்ப ஆரம்பிப்பா. தேரா மன்னா செப்புவதுடையன் எல்லரு சிறப்பின் இமையவர் வியப்ப புல்லுரு புண்கண் தீர்த்தோ நன்றியும். அந்த பாட்டு இருக்கட்டும். அதில் தன்னுடைய கன்றை கொன்றவனுடைய அந்த தீச்செயலுக்கு நீதி கேட்டு ஒரு பசுமாடு வந்து மணி அடிச்சுச்சான். இது கதையில வருது. அந்த கன்றை கொன்றது யாரு என்றால் அந்த அரசனுடைய மகனாகிய அந்த இளவரசன். அவன் தேர் ஏறி வர்ற போது அந்த கன்று ஊடால வந்துருச்சு. இப்ப மன்னன் கூப்பிட்டு என்ன செய்யறான்? பசுவினுடைய துன்பத்தை போக்க அந்த குற்றத்தை செஞ்சவனை கொல்லணும்னு நினைக்கிறான். இவன் மகன்னு சொல்றாங்க, அவன் பின்வாங்கலை. அவன் மகனா இருந்தாலும் சரி தேரில் ஏற்றி கொல்லணும். எல்லாரும் மறுக்கிறாங்க, நான் ஏற்றி கொள்றேங்கிறான். அப்ப அந்த மந்திரி ஒரு வார்த்தை சொல்றாருங்க, என்ன தெரியுமா? மன்னா, இந்த கன்று அறியாதது, இளங்கன்று பயமறியாது. ஒன்று. இன்னொன்று, அவன் ராஜ வீதியில தான் வண்டி ஓட்டியிருக்கான். அதாவது பொதுமக்கள் போற பாதை இல்லை, அது அவர்களுக்கான பாதை. அடுத்தது, கன்று தேர்காலினுடைய பின்காலில் தான் விழுந்திருக்கு, பின் சக்கரத்தில். இப்பவும் கார் ஓட்டுறவங்களுக்கு தெரியும், டிரைவருக்கு தெரியாம பின்னாடி விழுந்தா அவர் மேல தப்பு இல்லை. இன்னைக்கு சொல்றோம் போக்குவரத்து விதி, அதை அன்னைக்கு பெரிய புராணத்தில் சொல்றாங்க. அந்த கன்று அறியாமல் விழுந்தது, பின் சக்கரத்தில் விழுந்தது, எனவே அந்த இளவரசனை நாம் கொல்ல வேண்டாம். ஆனால் அந்த மன்னன் கேட்கல. கேட்காம என்ன பண்றாரு? தன் மகனை தன்னுடைய தேர்காலில் வச்சு கொல்ல போறப்ப உடனே இறைவன் தோன்றி உன்னுடைய நீதிக்கு பாராட்டுறேன் அப்படின்னு சொல்றாரு. இது நான் எதுக்கு சொல்றேன் தெரியுங்களா? இன்னைக்கு நம்ம சொல்ற சட்டமெல்லாம் சோழர் காலத்திலேயே இருந்திருக்கு. இதுதான் ஆச்சரியம். நமக்கு பல செய்திகளை எடுத்து சொல்றப்ப கேட்க கேட்க அருமையா இருக்கணுங்க. முந்தா நாள் கூட திருப்பூர்ல நாம் இலக்கியங்களை படிப்பது எதற்காக? இன்புற்று மகிழவா அல்லது பின்பற்றி வாழவான்னு பேசணும். அதில் இன்புற்று மகிழ்தல்ல என்ன தெரியுங்களா? படித்த உடனே ஒரு சந்தோஷப்படணும், அவ்வளோதான். இப்போ உதாரணமாக தமிழ் இலக்கியங்களில் நகைச்சுவை இருக்கா? நல்லா இருக்குங்க. நம்ம தான் பார்க்கறது இல்லை. ஹியூமர் இருக்கா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கோம்ல, நல்லா இருக்கு. நம்ம கேட்கணும், படிக்கணும். ஒரு ரெண்டே ரெண்டு ஹியூமர் சொல்கிறேன். ஏன்னா ஒரு ஊருக்கு போயிருந்தப்ப நான் அந்த ஊர் பஞ்சாயத்து போர்டு தலைவர்கிட்ட எவ்வளவு நேரம் பேசணும்னு கேட்டேன். அவர் ஒடியாந்து என் கையை பிடிச்சிட்டு கண்ணீர் விட்டார். இப்படி கேட்காதீங்கய்யா, உங்கள் ஊர் எவ்வளவு நேரம் வேணாலும் பேசுங்க, நாங்கள் போயிடுவோம் அப்படின்னாரு.
எங்களுக்கு வேலை இருக்குல்ல. அப்புறம் என்ன, நான் வேலையை ஏற்றவன், நான் ஊர் ஊராக வந்து பேசிக்கிட்டு இருக்கேன். அதனால் நேரம் சுருக்கமாக பேசிடுவோம். காளமேக புலவர்னு ஒருத்தரை கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் வசைபாட காலமேகம்பாங்க. சாதாரண ஆள் கிடையாது. எப்படி வசைபாடுவார் அப்படின்னா, ஏதாவது தப்பு பண்ணிட்டா கோவம் வரும். இப்போ உதாரணமாக ஒரு விருந்துக்கு சாப்பிட போகிறாரு காளமேக புலவர். அப்போயெல்லாம் விருந்து எப்படி தரையில் உட்காந்து இலை போட்டு பரிமாறுவாங்க. அதான் உண்மையிலே நல்ல முறை. நல்லா சொன்னால் நம்ம பலகையில் உட்காந்துருப்போம், இலை தரையில் இருக்கும். அப்போ தான் வயிறை உள்ளடங்கி சாப்பிடுவோம். இப்போ சாப்பாடு மேலே இருக்குது, நம்ம கீழே இருக்கோம், அது பாட்டுக்கு போகுது. அப்புறம் டாக்டர்கிட்ட போய் மெலியலை மெலியலை மெலியலைன்னு ஒருத்தன் போய் டாக்டர்கிட்ட உடம்பு மெலியலேன்னு கேட்டான். அவர் சொன்னார், சரி நீ மெலியணும்னா ரெண்டே ரெண்டு சப்பாத்தி சாப்பிடு அப்படின்னாரு. சாப்பாட்டுக்கு முந்தியா பிந்தியா அப்படின்னு கேட்டான். நீ ஜென்மத்துக்கு மெலிய மாட்ட, அதென்ன மாத்திரையா, முந்தியா பிந்தியான்னு கேட்டா. சரி, சாப்பாடு தரையில் போட்டு இலை போட்டு வச்சாச்சு, பரிமாறி சாப்பிட்றாங்க. அப்போ அதில் பாயசம் ஊற்றுறாங்க. பல பேர் அதில் அப்பளத்தெல்லாம் போட்டு நொறுக்கி வித்தியாசமாலாம் சாப்பிடுவாங்க. இவர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு காளமேக புலவர். எதிர்த்தாப்புல ஒருத்தர், இப்பெல்லாம் இந்த பின்குடிப்பி வைக்கிற மாதிரி முன்குடிப்பி வைப்பாங்க சில பேர், அவர்களுக்கு சோழியர்கள்னு பேர். முன்குடிப்பி வச்ச ஒருத்தர் முன்னாடி உட்காந்து நல்லா காலை சப்படங்கால் போட்டு, அதுக்கு பேர் என்ன, சமணக்கால்னு பேர். சமணனுடைய கால், சமணர்கள் வந்து தவம் பண்ணுறப்ப போடுறதுனால சமணக்கால். அவன் பாயசம் ஊத்துறப்ப பிசைகிறப்ப அந்த குடும்பி அவுந்து இலையில விழுந்துருச்சு. அவன் அதை பற்றி கவலைப்படலை, சேர்த்து பிசைஞ்சு அப்புறம் பார்த்தான், அந்த குடும்பி எடுத்து அப்படி விட்டான். ஏத்தாப்பட்டு இருக்க மூஞ்சில பூரா பாயாசம் அடிச்சிருச்சு. நீங்கள் பார்த்துருக்கீங்களா? பல பேர் சாப்பிட்றப்ப நம்மளை பாடாக படுத்திடுவாங்க. அதுலேயும் சில பேர் நம்ம இலைக்கு வந்தாலும் வந்துடுவானோன்னு பயமாக இருக்கும். வேகமாக சாப்பிட்றோம்னு சொல்லிட்டு எல்லை மீறிய பயங்கரவாதம்ங்கிறாங்கல்ல, இது எல்லை மீறிய பயங்கரவாதம். அப்படி சாப்பிடுவான். இப்போ அது மட்டும் இல்லை, ஹேண்ட் வாஷ்னு போட்டிருந்தா போய் கையைத்தானே கழுவணும். சில பேர் அங்கே போய் குளிப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? ஹா ஓன்னு கத்தி குடலையே வெளியே இழுத்து கழுவி உள்ளே போட்டுக்கிடுவாங்க. அப்படியே நமக்கு எப்படி இருக்கும் பார்க்க ரொம்ப பயமாக இருக்கும். இப்போ இவன் எடுத்து இப்படி இப்படி விட்டான்ல, எல்லார் மேலேயும் பாயசம் அடிச்சிருச்சு.
அதில் பல பேர் தொடச்சி சாப்பிட்டேன். இதெல்லாம் நான் அங்கே பார்த்துருக்கோம், எங்களுக்கு பழக்கம் தான். நம்ம காளமேக புலவர் மேலே பட்டுச்சு. பட்ட உடனே அவர் கோவம் வந்துருச்சுங்க. கோவம் வந்தால் பாட்டிலே தான் திட்டுவார். நம்ம யாரையாவது கோவிச்சு வையறதா இருந்தால் எப்படி வைவோம்? அவர் போயிட்டாரான்னு கேட்டுக்கிட்டு, பஸ் ஏறிட்டாரான்னு பார்த்துக்கிட்டு, இவெல்லாம் மனுஷனா அப்படிம்போம். ஆனால் இவர் அப்படி இல்லை. இவர் என்ன பண்ணார் தெரியுமா? அப்படியே நேருக்கு நேர சுருக்க வழிந்த முன்குடிம்பி சோழியா, உன்னை தான் சொல்றேன் அப்படின்னு அர்த்தம். சுருக்க வழிந்த முன்குடிம்பி சோழியா, சோற்று பொறுக்குலர்ந்த வாயா. சாப்பிட்டு சாப்பிட்டு வாய் காஞ்சி போச்சு, ஆனால் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கான். சில பேர் ரெண்டு பந்தியில சாப்பிடுவாங்க. அந்த பரிமாறவர் கேட்டார், ஏய் நீ முத பந்தியில் உட்காந்துருந்தீல. இவன் சொன்னா, இந்த பாரு, உனக்கு ஞாபக சக்தி அதிகம், எனக்கு ஜீரண சக்தி அதிகம். ஓ வேலையை நீ பாரு, என் வேலையை நான் பார்க்கிறேன். சோற்று பொருக்குலர்ந்த வாயா. திருக்குடந்தை, அவன் ஊரு பின்கோடு உள்பட சொல்றாரு, திருக்குடந்தை கோட்டானே. கோட்டான் தெரியுமா? ஆந்த கோட்டானே, நாயே குரங்கே உனையொருத்தி போட்டாலே வேலையத்து போய். இதாங்க பாட்டு. இந்த பாட்டில் என்ன சிறப்பு தெரியுமா? அவர் வஞ்சதெல்லாம் சிறப்பு இல்லை. உங்க அம்மா உன்னைய பெத்து போட்டா பாரு சொல்றோம்ல, நல்லா கவனிங்க. பிள்ளை பிறந்தது, சரியா? மாடு கன்று போட்டது, நாய் குட்டி போட்டது, ஆடு குட்டி போட்டது, இப்படிதான் சொல்லுவோம். இதை மனுஷனுக்கு சொல்லுவோமா? யார்ட்டையாவது போய் கை கொடுத்து கங்கரா உங்க ஒய்ஃப் குட்டி போட்டிருக்காப்ல அப்படின்னு கேட்போமா? ஏன்னா லூசா நீயே குட்டி போட்டிருக்கா. மரபு நிலை திரியின் பிரிது பிரிதாகும்னார் தொல்காப்பியர். ஒரு மரபை இன்னொரு மரபை தப்பா சொன்னோம்னா அது பிழையா போயிருமா. இவர் என்ன செய்றாரு? உங்க அம்மா உன்னைய வந்து போட்டாலே வேலையத்து போய். இந்த பாட்டை திருப்பி பாருங்க எப்படி. சுருக்க விழுந்த முன்குடிப்பி சோழியா, சோற்று பொருக்குலர்ந்த வாயா, திருக்குடந்தை கோட்டானே நாயே குரங்கே உணர்த்தி போட்டாலே வேலையத்து போய். எவ்வளவு கோபம் இருந்தா இப்படி வையணும். இதே போல இன்னொரு பாட்டு இருக்குங்க. என்ன வந்தாலும் சில பேருக்கு அறிவு வராது. அந்த காலத்தில் சில கணவன்மார்கள் மனைவியை பிரிஞ்சு போவான். எப்படி கோவலம் போனான்ல அது மாதிரி போனவன் போய் தப்பு பண்ணிட்டு வந்தான்.
மனைவி வாசல் நிற்கிறா. எங்கே போன அப்படின்னு கேட்டா. நேற்று ராத்திரி எங்கே போனேன், எங்கே போனேன்னு விளக்கி சொல்ல முடியுமா? ஒரு மாதிரி லூஸ் மாதிரி சிரிச்சான். சரி விடு, நேற்று ராத்திரி நீ போன இடத்துல பாட்டு பாடினியான்னு கேட்டான். பாட்டு பாடினியா? அவனுக்கு ரொம்ப பெருமையாக இருந்தது, நம்ம பாட்டை கேட்டிருப்பா போட்டிருக்கு அப்படின்ட்டு. ஆமாம் அப்படின்னு பெருமையாக சொன்னான். உடனே அவ நினைச்சேன் அப்படின்னா. என்ன அப்படின்னா இவன், ராத்திரி 12 மணிக்கு ஒரு சத்தம் கேட்டது. எங்க அம்மா சொன்னா காட்டுல பேய் அழுகுதுன்னு சொன்னா. இந்த ஊர்ல இருக்கவங்கெல்லாம் நரி ஊழையிடுதுன்னாங்க. என் தோழி நாயாத்தான் இருக்கும்னா. நான் சொன்னேன் அது நீயாத்தான் இருக்கும் அப்படின்னு. இந்த கைதட்டி எனக்கு இல்லை, 7ஆம் நூற்றாண்டில் எழுதின பாட்டுக்கு இன்னைக்கு 1500 வருஷத்துக்கு வந்து நந்தி கிளம்பத்தில் வர்ற பாட்டு. ஈட்டு புகழ் நந்தி பாணனி எங்கையர்தம் வீட்டிலிருந்து பாட விடிவளவும் காட்டிலழும் பேயென்றால் அன்னை பிறர் நரி என்றார் தோழி நாய் என்றால் நீ என்றே நான். முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். இதுக்கு மேல பாட முடியுமா? எவ்வளோ ஆச்சரியம். இன்னைக்கும் கூட நான் என்னுடைய யூடியூப்ல வீரமாமுனிவரை பற்றி போட்டிருந்தேன். வீரமாமுனிவருடைய சிறப்பு என்னன்னா, அது வரைக்கும் செய்யுளா இருந்ததெல்லாம் உரைநடை கொண்டு வந்தார். இப்போ நீங்கள் கோயிலுக்கு போறீங்க, ஒரு செய்தி இருக்குது, அது கல்வெட்டில் இருக்குது, நம்மளால் படிக்க முடியல. பாட்டாக இருக்கும், பாட்டுன்னா நமக்கு படிக்க தெரியாது. உரைநடை இருந்தால் படிப்போம். முதல்ல உரைநடையில் அவர் எழுதின கதை என்ன தெரியுமா? யாருக்கா ஞாபகம் இருக்கா? பரமார்த்த குரு கதை. மட்டி மடையன் முட்டாள் மூடன் மிலேச்சன் எல்லாரும் சேர்ந்தது. குரு மோசமான குரு, மோசமான சீடர்கள். மோசமான என்ன அர்த்தம்? கெட்டவங்க இல்லை, முட்டாள்கள். அதனாலதாங்க விவேகானந்தர் சொன்னாரு, சொர்க்கம் என்பது என்ன, நரகம் என்பது என்ன பார்த்திருக்கமா? தெரியாது. ஒரு மனைவி கணவன்கிட்ட கேட்டாங்க, எங்க சொர்க்கத்தில் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்க முடியாதாம்ல? அவன் சிரிச்சான், ஏ லூசு, அதனாலதான் அதுக்கு சொர்க்கம்னு பேரு, உன்னை அங்கே கூட்டு போவாங்களா? அந்த அம்மா கோவம் வந்துருச்சு. அப்படி சொர்க்கத்தில் என்ன இருக்குன்னு கேட்டுச்சு. என்ன இப்படி கேட்ட? ரம்பா, ஊர்வசி, மேனகை, திலோத்துமை எல்லாம் நான் போட உடனே மாமா மாமான்னு ஒடியாறு வாழ்க்கை. நான் எங்கே போவேன்? நீ நரகத்துக்கு தான் போவேன். அப்படி நரகத்தில் என்ன இருக்கும்? அந்த அம்மா விட மாட்டேங்குது. நரகத்தில் குரங்குதான் இருக்கும். உடனே இந்த அம்மா புருஷ முதுகுல செல்லமா அடிச்சு, போங்க மாமா, உங்களுக்கு மட்டும் இங்கேயும் அழகி அங்கேயே அழகி. எங்களுக்கு மட்டும் இங்கேயும் குரங்கு அங்கேயும் குரங்கு. இது மட்டும் நல்லா புரியுது உங்களுக்கு. இப்போ விவேகானந்தர் சொன்னார், இதெல்லாம் இல்லை, அறியாமை என்பது நரகம், அறிவு என்பது சொர்க்கம். முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். அறியாமை என்பது நரகம், நாலேஜ் is the heaven. வேற ஒன்றும் இல்லைங்க, அறிவு தாங்க சொர்க்கம். அதை சொல்லி காமிச்சிட்டோம்னா போதும்.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.